Hi friends, இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பது ஆல் போர்டு எட்டு ஜீரோ, ஏ போர்டு எட்டு. நேற்று கூட இந்த வீடியோ டைமண்ட்ஸ் நம்பர் கொடுக்கலான்னு பார்த்தேன். டைமண்ட்ஸ் நம்பர் கொடுக்கணும்னு நினைக்கும் போது உங்களுக்கு கொடுத்துட்றேன். உங்களுக்கு கொடுத்தா வின்னிங் வந்துடுது. நேற்று ஆல் போர்டு கொடுக்கும்போதே நினச்சேன் எட்டு ஜீரோ ஸ்ட்ராங்காக இருக்குது, கண்டிப்பாக வின்னிங் வரும்னு. எட்டு ஜீரோ பாஸு, டபுள் எட்டு எண்பது, ஏசி பிசி ஏபி. நான் வந்து பாக்ஸ் கொடுக்கல, ஆனால் பாக்ஸ் வின்னிங் இருக்குது. எப்போவுமே கொடுப்பேன், நேற்று மறந்துட்டேன். இது இல்லைன்னா இதுன்னு சொல்வேன், கொடுக்கல. எனக்கு தெரிஞ்சு சில பேர் ப்ளே பண்ணியிருப்பீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆல் போர்டு டூ டிஜிட் கண்டிப்பாக ப்ளே பண்ணியிருப்பீங்க. வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். ஒன்பது பதினொன்று இருபத்தஞ்சி எஸ்எம் ஜீரோ இருபத்தெட்டு. Mr Thozha. A board zero ஆறு. நிறைய பேர் LG channel பார்க்குறீங்களா? யூடியூப்பில் போய் LG channel சர்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாட்ரி ப்ளே பண்ணவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பி போர்டு ஒன்று ஜீரோ, சி போர்டு ஏழு எட்டு ஒன்பது, all board zero, single shot.
Two digit zero ஏழு எழுபது பத்து ஜீரோ ஒன்று பதினேழு எழுபத்தி ஒன்று. நூறு செட்டு ப்ளே பண்ணுங்க. நான் ரொம்ப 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 கம்மியான நம்பர், இப்படி யாருமே கொடுக்க மாட்டாங்க. சிம்பிளாக இருக்குது. யூடியூப் சேனல் பொறுத்த வரைக்கும் இவ்வளோ கம்மி தர மாட்டாங்க. ஏபிசி அறுநூற்றி பதினேழு பதினெட்டு பத்தொம்பது ஏழு எட்டு ஒன்பது ஜீரோ பதினேழு பதினெட்டு பத்தொம்பது ஏழு எட்டு ஒன்பது. பாக்ஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டைரெக்டாக வின்னிங் வரும். டைரெக்டாக வின்னிங் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பாக்ஸ் ப்ளே பண்ணால் வின்னிங் மிஸ் ஆகாது. All the best, good luck friends. Diamonds post பாருங்கள்.